அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்சைட்டியோட இரண்டாவது பாகம் பார்க்க போகிறோம். சில பேருக்கு படுக்கையிலிருந்து எந்திரிக்கும் போது மனசில் ஒரு பயங்கரமான எண்ணங்கள் தோன்றும். அதனால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆன்சைட்டிக்கு ஒரு ரூப்ரிக் இருக்குது, anxiety from horrible apparition while awake. இதுக்கு கேம்போராவும் ஜிங்கம் மெட்டாலிக்காவும் மருந்து. ஆன்சைட்டி இன் அசைட்டிஸ், பெருவயிறு நோயின் போது ஏற்படக்கூடிய ஆன்சைட்டிக்கு ஃப்ளூரிக் ஆசிட் வந்து ஒற்றை மருந்து. அதே மாதிரி ஆஸ்துமா நோயின் போது ஆன்சைட்டி ஏற்படும் சில பேர்த்துக்கு, ஆஸ்துமா ஆன்சைட்டி வித் ஆஸ்துமா, அதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் அர்ஜென்டம் நைட்ரிக்கம், டிஜிட்டாலிஸ், செனிகா முக்கியமான மருந்து. அதே மாதிரி பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது சில பேருக்கு ஆன்சைட்டி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு ஆன்சைட்டி ஆன் ரைசிங் பெட், ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கவலை கலந்து எப்படி நடக்க போகிறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம், இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போதோ அப்படின்ற ஒரு எண்ணம். இதுக்கு ரஸ்டாக்ஸ் ஒற்றை மருந்து. அதே மாதிரி பெட்டில் திரும்பி படுக்கும்போது அந்த ஆன்சைட்டி ஏற்படுது சில பேருக்கு, அதுக்கு லைக்கோபோடியம் ஒற்றை மருந்து, anxiety when turning in when lycopodium. அதே மாதிரி சில பேருக்கு தூங்க போவாங்க, தூங்கிட்டு நம்ம இதுதான் கடைசி, இனிமேல் நம்ம எந்திரிக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு ஆன்சைட்டி சில பேருக்கு ஏற்படும். அதுக்கு anxiety bed as if he would never wake up again, அதுக்கு அங்குஸ்ட்ரா வந்து ஒரு ஒற்றை மருந்து. அதே மாதிரி என்னுடைய கிளினிக்கல் ப்ராக்டிஸில் நிறைய யூஸ் பண்ண ரூப்ரிக்கில் இது ஒரு முக்கியமான ரூப்ரிக், ஆன்சைட்டி அபவுட் பிஸ்னஸ். இங்கே பிஸ்னஸ் அப்படின்ற வார்த்தை எதுவாக வேணால் இருக்கலாம். ஒரு குடும்ப தலைவிக்கு தன்னுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கிறதே ஒரு பிஸ்னஸ் தான். ஒரு மாணவருக்கு படிப்பு அவரோட பிஸ்னஸ். அந்த மாதிரி பிஸ்னஸ் மேனுக்கு தான் இது வரணும் அப்படின்றது கிடையாது. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு பிஸ்னஸ், சரிங்களா? அதுக்கு நக்ஸ்வாமிக்கா வந்து ஒரு முக்கியமான மருந்து. நிறைய மருந்துகள் இருக்குது, நக்ஸ்வாமிக்கா முக்கியமான மருந்து. அது கொடுத்து நிறைய பேருக்கு நல்ல குணம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு நாள்பட்ட ட்ரை எக்ஸிமா, அவருக்கு என்ன கவலை மனசில், சார் பிஸ்னஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டுருக்கு, இருந்தாலும் பிஸ்னஸை பற்றி மனசு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு நான் எடுத்த ரூப்ரிக் வந்து anxiety about business though prosperous. அதுக்கு சொரணம் ஒற்றை மருந்து. சொரணம் கொடுத்ததுக்கப்புறம் அவருடைய மனநிலையிலும் நல்ல மாற்றம் இருந்தது. இந்த ட்ரை எக்ஸிமாவும் ரொம்ப வேகமாக சரியாச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு ஆன்சைட்டி காஸ்ட்லெஸ், என்ன காரணம்னே தெரியாமல் சில பேருக்கு ஒரு கவலை கலந்த மனப்பதட்டம், சோகம் எல்லாமே இருக்கும். இதுக்கு பிரயோனியா ஒரு நல்ல மருந்து. நிறைய மருந்துகள் இருக்குது, பிரயோனியா ஒரு முக்கியமான மருந்து. அதே மாதிரி காலம் வச்சு, அதாவது anxiety in morning, afternoon, evening அந்த மாதிரிலாம் நிறைய ரூப்ரிக் இருக்குது. அது நான் அவ்வளோவா பயன்படுத்துனது கிடையாது. அதே மாதிரி ஆன்சைட்டி இன் செஸ்ட்டு, அதுலேயும் மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் இருக்குது. ஆன்சைட்டி அபவுட் ஹார்ட் ரீஜன், அதில் மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் இருக்குது. அது நான் அவ்வளோவா பயன்படுத்துனது கிடையாது. இப்போது இன்னொரு முக்கியமான ரூப்ரிக் நம்ம பார்க்கலாம். ஆன்சைட்டி அபவுட் his children. தன்னுடைய குழந்தைங்களுக்கு என்ன ஆயிருமோ ஏதாயிருமோ, நான் இல்லாமல் போயிட்டா என்ன ஆயிரும் அப்படின்ற மாதிரி சில பேஷண்ட்ஸு நம்ம கேஸ் டேக்கிங் எடுக்கும்போது சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. நான் நிறைய பேருக்கு இந்த ரஸ்டாக்ஸ் கொடுத்து குணப்படுத்தியிருக்கேன், செப்பியா கொடுத்து குணப்படுத்தியிருக்கேன். So anxiety about his children, அது arsenicum album, rhus tox, sepia and sulphur, இதெல்லாம் முக்கியமான மருந்து. அதே மாதிரி குழந்தைகளுக்கு சில கவலை இருக்கும். ஆன்சைட்டி இன் சில்ட்ரன், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொவிஸ்டா, கல்கேரியா, சல்ஃபர், சில குழந்தைங்களுக்கு சைலிஷியா வரும். இந்த சாரி இப்போ பொவிஸ்டான்னு தப்பாக சொல்லிட்டேன், போராக்ஸ், கல்கேரியா, சைலிஷியா, சினா, இதெல்லாம் முக்கியமான மருந்துகள். அதே மாதிரி ஆன்சைட்டி இன் சில்ட்ரனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா சில கேசஸ், நிறைய சில்ட்ரன் கேசஸ் வந்து நம்ம எளிமையாக மருந்து எடுக்க முடியும். சில குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. Anxiety in children, afraid of everything, இதுக்கு கல்கேரியா கார்ப் ஒற்றை மருந்து, இதுவும் நான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். Anxiety in children with chest complaints, இதுக்கு calcarea phos single medicine. Anxiety in children cough from, cough அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆன்சைட்டி, அதுக்கு காலிப்ரோம் வந்து ஒற்றை மருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டில் இருந்து தூக்கும்போதோ தொட்டிலிருந்து தூக்கும்போதோ சில குழந்தைங்க ஆன்சைட்டி, அந்த ஆன்சியஸ் ஸ்டேட் வந்துடுவாங்க. அதுக்கு போராக்ஸ், கல்கேரியா, கல்கேரியா பாஸ் நல்ல மருந்து. Anxiety in children lifted from cradle. அதே மாதிரி ஆன்சைட்டி ராக்கிங் டூரிங், ராக்கிங்னா இங்கிட்டும் அங்கிட்டும் ஆட்டிடுறது, அப்போ வரக்கூடியதுக்கு வந்து anxiety in children rocking during, borax ஒற்றை மருந்து. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரூப்ரிக் நான் சொல்கிறேன். சில குழந்தைங்க படிப்பு அப்படின்னு கேட்டாலே அவங்களுக்கு கவலை வந்துடும். படிப்புன்னு சொன்னாலே முகத்தில் சோகம் வந்துடும். அதுக்கு ஒரு ரூப்ரிக் இருக்குது, anxiety in children, in school children about their lesson. இதுக்கு லைக்கோபோடியம் அண்ட் சைலிஷா, இந்த ரெண்டு மருந்துகள் இருக்குது. என்ன மருந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்ல சக்ஸஸ் இருக்கும். நான் நிறைய பேருக்கு இந்த ரெண்டு மருந்துகள் வந்து ஒரு மருந்து கொடுத்துருக்கேன். நல்ல படிப்பு திறன் அவங்களுக்கு அதிகரிக்கிறது நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு வித்தியாசமான ரூப்ரிக் படித்தேன், நான் அதை பயன்படுத்துனது கிடையாது. Anxiety from hearing சர்ச் பெல்ஸ், ஒரு சர்ச்சில் பெல் அடித்தா அதனால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சோகமான கவலை கலந்த எண்ணம். இதுக்கு வந்து லைசினம் ஒற்றை மருந்து. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஆன்சைட்டி தொடர்ச்சியாக படிப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது மாதிரி நீங்கள் ஆன்சைட்டி பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எதுனா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுப்போம். Thank you so much.